Viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் ஆக்ட்ரஸ் alya manasa cine ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத வந்து அவங்களோட யூடியூப் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். சின்ன திரையோட ஒரு பியூட்டிஃபுல்லான அண்ட் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு கப்பிள் யாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆலியா அண்ட் சஞ்சீவ் கார்த்திக் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவியில் டெலிகாஸ்டான ராஜாராணி சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரானவங்க. அண்டு இந்த சீரியல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சீரியல் முடிஞ்சதும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போது இவங்களுக்கு ஐலா, ஹர்ஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பியூட்டிஃபுல்லான கிட்ஸ் இருக்காங்கங்க. ரெண்டு பேருமே இப்போது சன் டிவியில் வந்து சீரியல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா alya manasa அவங்களோட அஃபிஷியல் யூடியூப் பேஜில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்க சினி ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க 12th standard முடிச்சதுக்கு அப்புறமாவே வந்து ஒரு யமகா ஷோரூம், பைக் ஷோரூமில் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. வெறும் 5000 சேலரிக்கு தான் வந்து நான் ஒர்க் பண்ணேன், ரொம்பவே வந்து அந்நேரம் வந்து நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மெல்ட்டிங்காக பேசியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களோட க்யூட்டான அந்த ஸ்மைலு, க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன், அவங்களோட டான்ஸு, அவங்களோட ஸ்பீச்சு, இப்படி மல்டி டேலண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆலியா தாங்க. ஸோ இவ்வளோ டேலண்ட்ஸ் அண்ட் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்க நிறைய லேக்ஸில் சேலரி வாங்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதை கேட்ட உடனே வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. சூப்பர்க்கா, நீங்கள் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5000 சேலரிலேருந்து இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்து நீங்கள் வளர்ந்துருப்பீங்க, செம்மக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து ஆலியா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்து நம்ம பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துடலாம். அண்ட் ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயுமே சரி அவங்க ஃபேமிலி பற்றின நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களோட பியூட்டிஃபுல்லான கிட்ஸ் பற்றியுமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ alya manasa and Sanjeev Karthik பற்றின ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கணுன்னா டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.